ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இசைக்கல்லூரியில் படிக்கிற ஒரு தமிழ் மாணவி mahaperiyava திருச்சந்நிதிக்கு வந்திருக்கா, காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கா. அவள் கல்லூரியில் முதல் நாள் நடந்த ஒரு சம்பவம் அந்த பெண்ணோட மனசில் கொஞ்சம் ஒரு சின்ன வலி ஏற்படுத்தியது. அதனால் என்ன பண்ண, அடுத்த நாள் காலேஜுக்கு போகல, Periyava ளை தரிசனம் பண்ண போகிறேன்னு அம்மா சொன்னோடனே அம்மா கூட வந்துட்டா. தான் வரைஞ்ச சங்கீத மும்மூர்த்திகள் படத்தை கொண்டு வந்தா. Periyava பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு முத்துசாமி தீட்சிதரில் ஒரு கரெக்ஷன்லாம் சொல்லிவிட்டு, இவளை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறா. இவ மூவரும் பிறந்தது திருவாரூர் திருத்தலம்னு சொன்னோன்னே Periyava கொஞ்சம் ஜாடை காமிச்சிட்டு Periyava சொல்கிறா, திருவண்ணாமலையை நினச்சாலே முக்தி. அடுத்து திருவாரூர், சரி திருவாரூர் நான் அப்புறம் சொல்கிறேன். அடுத்து காசி, காசியில் மரித்தால் முக்தி. அடுத்து சிதம்பரம், சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. இந்த தலங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சிறப்பு உண்டு. இந்த திருவாரூர் சொன்னியே, இவ மூணு பேரும் திருவாரூரில் பிறந்தான்னு சொன்னியே, இந்த திருவாரூரில் பிறந்தாலே முக்தி. ஆக இவ மூணு பேரும் ஜீவன் முக்தர்கள். திருவாரூரில் பிறந்து திருவாரூரில் முக்தியானவர்கள். திருவாரூரில் பிறந்தாலே முக்தின்னா அங்கே பிறந்த அத்தனை பேருக்கும் முக்தி. அதனால் இவர்கள் ஜீவன் முக்தர்கள் இல்லையா? அப்படிங்க அம்மா Periyava. அடுத்த Periyava சொல்கிற, இந்த திருவாரூருங்கிறது என்ன மாவட்டத்தில் வருது?
தஞ்சை மாவட்டம் தானே? அப்போ தஞ்சை மாவட்டம், இப்போ திருவாரூர் தனி மாவட்டம். இந்த சம்பவம் நடக்கிற போது திருவாரூர் தஞ்சை மாவட்டம். இந்த திருவாரூருங்கிறது தஞ்சை மாவட்டத்துக்குள்ளே இருக்குது, கரெக்டா அப்படிங்கிற. ஆமாம் Periyava. இந்த தஞ்சை மாவட்டங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது, கரெக்டா Periyava கேட்க. முதல்னா இந்த பெண்ணோட கல்லூரியில் ஏற்பட்ட ஒரு சம்பாஷணை, ஒரு விவாதத்திற்கு எந்த சந்தர்ப்பத்தில் பதில் சொல்லாமல் முடியாமல் போய் இந்த பொண்ணுக்கு ஒரு மன வருத்தம் ஏற்பட்டதோ அதற்கான பதிலை இங்கே Periyava கொடுக்குற. என்ன ஒரு அற்புதம்! இந்த பொண்ணு சொல்லவே இல்லை, சொல்லலாம்னு நினச்சின்னு இருக்கா. தன்னோட கல்லூரியில் தெலுங்கு படிக்கின்ற மாணவிகளுக்கும் தனக்கும் ஏற்பட்ட அந்த விவாதம் பற்றி பெரியவாட்ட சொல்லலான்னு நினைக்கிறா. ஆனால் இதை சொன்னால் யாரானு தன்னை அதிக பிரசங்கின்னு சொல்லிடுவாளோ, இதெல்லாம் போய் பெரியவாட்ட சொல்லுவாளா அப்படின்னு நினப்பாளோன்னு நினச்சிண்டு இவ சொல்லலை. ஆனால் அந்த மகான் ஆரம்பிக்கிற அந்த தஞ்சாவூரும் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆக இவ மூணு பேரும் தமிழ்காரா, தமிழ்நாட்டில் பிறந்தவ இல்லையா? ஆமாம் Periyava, ஆமாம் Periyava. அப்புறம் Periyava சொல்கிறா, என்னத்தான் இந்த மூவருமே தமிழில் பாடாமல், நல்லா கவனிங்க, Periyava சொல்கிறா, தமிழில் பாடாமல் தெலுங்குலையும் சமஸ்கிருதத்திலையும் பாடினாலும் இவ மூணு பேர் தமிழ்நாட்டுக்காரா தானே, இவ மூணு பேர் தமிழ்நாட்டுக்காரா தானே. ஆக இந்த தமிழ்நாடு இல்லை, தமிழகம் இல்லை, தமிழ்மொழி இல்லை அப்படின்னா இந்த பாடல்கள் பிறந்திருக்குமா அப்படிங்கிற mahaperiyava. அந்த பெண்ணுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. முதல் நாள் நடந்த விவாதத்திற்கு இந்த mahaperiyava தனக்கு இத்தனை அழகான பதிலை கொடுக்கிறாளே அப்படிங்கிற ஆனந்தம். இந்த மூணு பேர் தெலுங்குல பாடியிருக்கலாம், சமஸ்கிருதத்தில் பாடியிருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு இல்லைன்னா இந்த சங்கீதம் வந்திருக்குமா? அதைத்தான் mahaperiyava கேட்கிற. இவ மூணு பேரும் தமிழகத்தை சேர்ந்தவ, தமிழ்நாட்டை சேர்ந்தவ, அதுதான் நமக்கு சந்தோஷம். அது இல்லைன்னா அந்த பாடல்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு mahaperiyava சொல்கிறாளாம், மொழி அப்படிங்கிறது பலவற்றை மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு கருவி மட்டுமே. மொழியை பிரதானமாக வச்சுக்க கூடாது. ஒரு பரிமாற்றம், அதை சொல்வதற்கு உண்டான ஒரு வழிக்கு ஒரு மொழியை நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதானே தவிர இதில் பாடினா அதில் பாடலை அப்படி நம்ம எடுத்துக்க கூடாது. ரொம்ப அழகாக அந்த பெண்மணிக்கு, கல்லூரியில் படிக்கிற அந்த பெண்மணிக்கு mahaperiyava எடுத்து சொல்கிறா. அதை ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க அந்த பெண்ணுக்கும் அந்த தாய்க்கும் கண்களில் ஜலம் தழும்புறது மற்றவர்களுக்கு புரியவில்லை. என இந்த விவாதத்தினால்தான் முதல் நாள் இரவு கல்லூரியில் படிக்கிற இந்த பெண்மணி நன்றாக உறங்கவில்லை. ஏன்னா தமிழை பற்றி இப்படி சொல்லிட்டாளே, இவ தமிழில் பாடலேன்னு சொல்லிட்டாளே, அப்படின்னா இந்த சங்கீத மும்மூர்த்திகளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பே இல்லையா என்பது போலெல்லாம் நினச்ச இந்த பெண்ணுக்கு mahaperiyava சொல்கிறா, தமிழ்நாடுங்கிறது இல்லைன்னா இந்த பாடல்களே இல்லை, அவ மூணு பேரும் இங்கே பிறந்தவா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொன்ன உடனே அத்துணை சந்தோஷம் அந்த பெண்ணுக்கு. அதன் பிறகு mahaperiyava அவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து அவர்களை சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறார். ஒரு நியாயமான குழப்பத்தோட ஒரு கேள்வியோட நம்ம mahaperiyava சந்நிதிக்கு இன்றைக்கு போனாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு அதற்கான பதில் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் இருக்கார், ஒரு இளைஞன் வச்சுக்கோங்க, வேலை கிடைக்கல, நல்லா படிச்சிருக்கான், ஆனால் அவன் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, எல்லாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு சம்பளம் சொல்கிறார். அவன் படிப்புக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்கலாம், அந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கலாம். அவன் ஒரு பிரார்த்தனையோடு mahaperiyava சந்நிதியை வலம் வருகிற போது யாரோ ரெண்டு பேர் பின்னாடி பேசுவா, ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காத, நீ படித்த படிப்புக்கு உனக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும், அவர் யார்கிட்டயோ சொல்லிட்டு வருவார். அப்போ அந்த பதிலை அந்த இளைஞன் கேட்கிற போது அது தனக்கான பதிலாக mahaperiyava சொன்னார் என்று அவன் எண்ண வேண்டும். அப்படிதான் பதில் கிடைக்கும் நமக்கு. இந்த பெண்மணி சொல்லலை, காலேஜில் படிக்கிற பெண்மணி Periyavaட்ட சொல்லலை, ஆனால் Periyava அப்படியே கூட இருந்து பார்த்தது போல பதிலை சொல்கிறார்னா அவர்தான் நடமாடும் தெய்வம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.